தெரிய பொய் பேசக்கூடாது.
நான் போய் சொல்ல மாட்டேன்.
எது போய் இடம்னு எடா கூறுகட்ட குப்பை.
இந்த இடம் தான்.
முத இங்க நின்றுட்டு இந்த இடம் இரியா.
ஐயா இடம் சொந்த இடம் சொல்ல கூறு கட்ட குப்பையா?
அம்மா இங்க நின்றுகிட்டு இந்த இடம் சொந்தம்ல, இப்ப நீ அங்க இருந்துகிட்டு அந்த இடம் சொந்தம்ன்ற எதிரா சொந்தம்?
சரி, ஏங்க எந்த இடம் வந்தா நாங்க தானே இங்க இருக்கோம்.
ஏன் வேண்டா சொன்னது? இங்க இருந்துகிட்டு சொன்ன இந்த இடம்ன்ற, அப்புறம் அங்க இருந்துகிட்டு அந்த இடம்ன்ற.
சரி, ஆமாங்க, இந்த இடம் ஏன் இடம் தான்.
அந்த கொத்தனாரை வச்சு வச்சு சிமெண்ட்டை பூச்சி இது இப்படி எசரியில் நிற்க வேண்டியது சில மாதிரி. அப்படி நின்றா தாண்டா ஒரு இடத்துல நிற்க முடியும் சொந்தம் உண்டு.
அடாடா இது
அதையும் வந்து கம்மாக்கரை விரிவுபடுத்தணும், சாலையை விரிவுபடுத்தணும், அதையும் குத்தி பேத்துட்டு போயிடுவாங்க.
சரி.
ஏண்டா ஓர் அடி அடுத்த அடி அடி காலடி வைத்தா தாண்டா மனிதன் வாழ்வை இயக்கம்.
அம்மா ஏங்க நின்றா நிக்க முடியாது.
இப்படி நின்றாச்சுன்னா நிற்க முடியுமா? அப்புறம் இந்த ஏக்கருக்கு சரியா பதில் சொல்லணும். இந்த இடம் எனக்கு சொந்தம்னா நீ நிற்கிற இடம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்வியலுக்கு அடிப்படையாக நகர்வு.
சரி,
அதனால பூமியை சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப நீங்க ஒரு அடி எடுத்து வச்சாத்தானே போக முடியும். அப்புறம் இந்த இடம் சொந்தம்னா உன்னால நிலையா நிற்க முடியுமா?
அது எப்படிங்க நிக்க முடியும்?
அப்புறம் என்ன, அப்புறம் இந்த இடம் சொந்தம் இந்த இடம் சொந்தம்னு நான் ஒரு வார்த்தை
ஏங்க நிக்கிற இது எங்க இடம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இந்த மாறிட்ட
இந்த இடம் என் இடம்,
அதையும் சொல்லி உனக்கு அது சொந்தம் எனக்கு அது சொந்தம் உலகத்துக்கு எதுதான் சொந்தமாடா.
அது உண்மைதானே.
ஏன்னா சட்டப்படி பார்க்க போனா தட்டுக்கட்ட மனிதனுக்கு 8 அடி சொந்தம்டானே.
ஆமா,
பிறகு ஆடி அடங்கு வாழ்க்கையடா 6 அடி நிலைமை சொந்தமடான.
ஆறடி நிலைமே சொந்தமடான்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காருல.
பிறகு 4 அடி 2 அடி கற்றவனிடம் கையடி வாயடி செல்லாதடா.
ஆமா,
பிறகு ஓரடி இழந்தால் ஓரடி இழந்தால் மூவடி இழந்தால் கடைசியில் அடிகளுக்கு நேரம் இல்லாமல் இந்த உலகத்திற்கில்லை புதைக்கிறதுக்கு எரிக்கிறதுக்கு இடம் இல்லாமல் போகுது சொல்லி இன்னைக்கு நவகாலத்தை வந்து இன்னைக்கு இயந்திரத்தில் கொடுத்து பணத்தை வந்து மிஷினில் எரிக்க ஆரம்பிச்சுட்டேன். அது அடுத்தவன் சாம்பலா நம்ம சாம்பலான்னு யாருக்கும் தெரியாது. இவர் சொல்றாரு சொந்தம் சொந்தம் சொந்தம்னு.
அது தெரியாது. எங்க மனுஷன் இருக்க வர சொந்தம் தானே.
அடே மறுபடியும் மறுபடியும் சொந்தம்னாங்க.
மனுஷனுக்கு எந்த இடம் இருந்தாலும் இருக்கலாம், இடம் இல்லாம இருக்கலாம். முதல்ல சுடுகாடு தேவை.
அதைத்தாண்டா அப்படி இடம் இல்லாம தாண்டா இப்ப நடமாடு சுடுகாடு வீட்டுக்கு வந்துருச்சு.
ஐயா நடமான சுடுகாடு வந்திருக்கு.
நடமாடும் தகட வாகன வீடு வாசலுக்கு வந்துருச்சு. 4 பேருக்கு நன்றி சொல்றேன் தூக்கிட்டு போறவனுக்கு. இன்னைக்கு அது அவசியம் இல்லாம போச்சு.
அம்மா
பாத்தீங்களா, வீட்டு வாசல்ல வந்து அந்த இயந்திரம் நிற்கிறது, அந்த மிஷினில் ஒரு ஆள் தூக்கி கொண்டு வைக்கிறேன், அப்படியே எரிச்சு சாம்பலை இந்தப்பா உனக்கு சாம்பல் நீ பிடிச்சிக்க, ஓ அஸ்தியை கையில் பிடிச்சிக்க அப்படின்னு மிச்ச சாம்பலை கொண்டு குப்பையில் ஒட்டி போயிட்டே இருக்கேன். அப்படிப்பட்ட உலகத்தில் சொல்றாரு எனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம்.
ஏங்க நாங்க தானுங்க இருக்க. அப்புறம் எனக்கு சொந்தம் எனக்கு சொந்தம் அப்புறம் உங்களுக்கு சொந்தமா?
சரி இருக்கட்டும், நீ யாரு? சொந்தம் கொண்டாடுவது உன் உரிமை.
நீங்க யாரு?
ஏன் நான் கேட்ட நீங்க சொல்ல மாட்டீங்களோ?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களோ?
நான் சொல்லத்தானே வந்திருக்கேன்.
நான் கேட்கத்தானே வந்திருக்கேன், நீங்க சொல்ல வேண்டியானே.
அப்ப கேட்க வேண்டியதானே? ஏய் என்ன நீ வம்பு பண்றியா?
நீங்க ரெண்டு பிரச்சனை பண்றீங்களா?
இல்ல வீம்பு பண்றியா?
ஏங்க நான் வீம்பு இங்க இருங்க, என் இடத்துக்கு வந்திருக்கேன், நீங்க யாருங்க?
டேய் நீ வாதம் பண்ணி பார்க்காத. பிரச்சனை வழக்கம் இல்லாம நான் பேசாம போய்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஏங்க நீங்க தான் இப்ப என்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நான் பிரச்சனை பண்றேனா?
ஆமா
ஏய் நான் உலக சுற்று வாலிபனியா?
ஐயா, உலகம் சுற்று வாழ்வெல்லாம் அந்த பணம்.
நான் ஊருக்கு உழைப்பவன். நான் எல்லா இடத்துக்கு வரையும் போவேன்.
ஐயா நீங்க என்ன அப்படி என்ன நீங்க அப்படி இடத்துக்கு நீங்க போயிருக்கீங்க?
எந்த இடத்துக்கு வரபடி தகுதி இருக்கு? தகுதி இல்லாம வர முடியுமா உன்னால?
நான் கேட்கிறேன், எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன்.
எப்படி 7 14 லோகம் போய் வரக்கூடிய சக்தி படைத்தவன் நான்.
ஏங்க நான்
காற்று நுழையாத இடத்துல கூட கலகப்பெரிய நாரத நான் போய் வருவேன்.
அடாடாடா, நீங்க எல்லா இடத்துக்கும் போய் வரணும்.
என்ன அடா டொடா டொடா டொடா?
உங்க எல்லா இடத்துக்கும் போய் வருவாங்களா?
ஆமா,
போய் வர இருக்கட்டும், நீங்க யாரு முதல்ல சொல்லுங்க.
சரி.
நீங்க போய் வாங்க, போகாம இருங்க.
முற்று உணர்ந்தவன், மூவாசை எட்டவன், அடியேன் ஒரு பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரினா?
பிரம்மச்சாரி என்றால் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று வித ஆசை வெறுத்தவன் நான்.
ஓஹோ, மூணு அர்த்தம் ஒண்ணா?
அறுத்துவன் வாயில வச்சவன்.
இல்லை, அதை நான் சாப்பிட மாட்டேனே.
மூணு அறுத்தவன் இல்லடா, மூணு அறவே வெறுத்தவன்னா ஆசைகளுக்கு அப்பாற்பட்டவன்.
ஓ, ஆசை இருக்கு ஆனா வேணாம்னு வெட்டிய.
அதேதான்.
அப்ப மூணு இல்லை.
மொட்டை குட்டையில் வந்த கதையை பேசாதையா. மூன்று வித ஆசை இல்லை, மூன்று வித ஆசை இல்லைன்னு சொல்லு.
ஏங்க நீங்க தான் சொல்றீங்க.
இந்த மாதிரி நீ சொல்ல தாய்மா ஆத்தா மரம் சிரிக்கிறாளா இல்லையா?
அதான் மூணு. ஆனா
அவ மூணு. டேய், நான் கேக்கு பேசுற புரியுதா இல்லையா?
ஆங்க புரியாமையா பேசிக்கிட்டு இருக்காங்க.
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்னு மூன்று வித ஆசை இல்லாதவன் தான்.
ஓ, மூணு இல்லைங்கிறீங்க.
சரி, உன் பேச்சிருக்க வேற மூணு இல்லை, இப்ப விடுப்பா, அதனால என்ன பிரச்சனை?
சரி, மூணு இல்லைங்கிறீங்களே, எந்த ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ணிய?
உங்க அறந்தாங்கி நடு வீட்டுல போய் பண்ண வைக்க
அந்தாங்களே, அது சரியில்லை ஆஸ்பத்திரி.
தொண்டியில போய் இத்த தண்டியில
தொண்டியில் பண்ணுங்க, அது நியாயம். பிரியாணி பொட்டணம் கொடுப்பாங்க. சரி, நீ மூணு இல்லைங்கிறியா, நீங்க யாரு?
இப்படி இப்படி போய் போய் அறுத்து வாங்கி தின்னுட்டே உடம்பு பெருத்து வச்சிருக்கேன். திரை துருக்கு, ஏன்னா திரை துருக்கு தொண்டிக்கு பக்கம் தானே.
ஏங்க மனுஷன் என்ன பண்ணுங்க? எங்க மனுஷன் வாழ்றது எதுக்கு?
இதுக்குத்தான்.
சாப்பாடு தானே வாழ்றான்.
ஆமா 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 ஆமா.
இல்லைன்னா எதுக்கு வாழணும்? வேலைக்கு வரோம், நாடகத்துக்கு வரோம், எதுக்கு வரோம்?
ஒரு சான் வயிற்றுக்கு தான் இந்த பாடு, அது எந்த மாட்டுக்கிறது.
அதுக்கு தானே அலைகிறான், நாயா அலைகிறான்.
ஆனா இது ஒரு சான் மாதிரி தெரியல.
நமக்கு இது பெருச்சேன். சரி, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நாரத மகரிஷி என்பார்கள் என்னை.
நாரதர், நீங்க எங்க இருந்து வரீங்க?
அடியேன் மேலூர்ல இருந்து வருகிறேன்.
மேலூர்ல இருந்து வரீங்களா?
தோபார்
சரி, முனியரசு நல்லா இருக்காண்ணா?
முனியராசா.
என் மச்சனை பிராந்தி கடை வச்சிருக்காயா?
டேய் அறிவட்ட, எந்த மேலூர் சொல்ற நீ இப்ப?
கொட்டாம்பட்டி மேலூர் தானே?
உடம்பு ஏதாவது வந்துடும் வேற வாயில. அந்த மேலூர் கிடையாதியா?
உன்னை தெரியாமையா பேசிக்கிட்டு இருக்கேன். மேலூர் இருந்தானே வரியா?
ஆமா.
சரி, அவன் வியாபாரமாக நல்லா போயிட்டு இருக்காம்மா.
என்ன வியாபாரம்?
பிளாக்கில் சரக்கு விட்டாயா, நல்லா போயிட்டு இருக்கா. அப்படி
டேய், இன்னைக்கு அக்டோபர் 2 காந்தி ஜெயந்திரா.
இந்த நேரம் தான் நல்லா வியாபாரம் ஓடும்.
ஏண்டா மது குடிக்கக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கோட்பாடு கொள்கையில ஏற்படுத்தியவர் மகாத்மா காந்தியடிகள்.
ஐயா ஐயா, அவர் சொன்னாரு.
அவருடைய பிறந்த நாள் தானே.
அவர் சொன்னதால யாரும் குடிக்காம இருக்கானா?
புலால் உண்ணக்கூடாது. ஆமையா, புலால் உண்ணக்கூடாது, மது அருந்தக்கூடாது சொன்னாரா இல்லையா?
அவர் சொன்னாரு, அவர் தான் குடிக்க மாட்டோம்னு சொன்னாரு. மத்தால குடிக்கப்படாதுன்னு சட்டமா இருக்கு.
இங்க வர்ற. ஓ, இப்படி ஒண்ணு இருக்கோ?
எங்க பிராந்தி குடிக்கல, அசைவம் சாப்பிடல, அந்த மனுஷன் எதுக்கு இருக்கான்? செத்துற வேண்டியானே.
நியாயம் தாயா,
ஐயா, படிச்சவனுக்கு மரியாதையா, குடிச்சவனுக்கு மரியாதையா?
படிச்சவருக்கு தாயா மரியாதை.
இல்லை.
அப்படி கிடையாது தம்பி. கற்றோருக்கு தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
ஐயா, சென்ற இடம் எத்தனை சிறப்பும் இருக்கலாம்.
தம்பி, மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோர் சிறப்படையோன்.
ஐயா சரி ஐயா, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான்.
மன்னருக்கு தன் தேயமுள்ள சிறப்பில்லை, கற்றோருக்கு தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சரி, நான் கேட்கிறேன். இப்போ ஒரு சபை இருக்கு. இந்த சபையிலே வந்து பலவிதமான கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை, அறிவியல் கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை எவ்வளவு ஒருவன் அப்படி வெளிப்படுத்தி காட்டி அந்த வாதங்களை முன்வைத்து அதன் மூலமாக மக்களுக்கு நல்வழி காட்டுறானோ அவன் தான் கல்வி கற்றவன், அவன் தான் அறிவாளி.
சரி, சரி, அங்கே மரியாதை.
அப்படித்தானே அவனுக்கு தானே மதிப்பு கொடுப்பாங்க. நீ எப்படி?
ஒரு சபை இருக்கு, அங்கே கற்றவனுக்கு அங்கே மரியாதை.
சரி சரி,
இப்போ ஒரு பசு வருது, ஒருத்தன் படிச்சேன் போய் நடு ரோட்டில் நிற்கிறேன்.
ஆமா,
பையன் நிப்பா சொல்லுவேன், படிச்சிருக்கேன், உனக்கு புத்தி இருக்கா, ஓரமா போக மாட்டியா அப்படின்னு சொல்லுவேன் டிரைவர்.
ஆமா,
இதே குடியார இங்கே நின்றா டிரைவர் இறங்கி கும்பிடுவேன், அண்ணே உங்களை கும்பிடுறேன்னே, என் வண்டி உங்களுக்கு கிடச்சிச்சு, நீங்கள் ஓரமாக போங்கண்ணே, வேணா கொண்டாந்து வீட்டிலோட விட்டுட்டு வரேன்னு கும்பிடுறேன். அப்போ யாருக்கு மரியாதை? குடிக்கிறவருக்குன்னா மரியாதை,
அது சரி.
படிச்சவனுக்கு மரியாதை.
இல்லை இல்லை, நீங்க இப்படி கொள்கையை பரப்புங்க, நல்லா இருக்கும்.
அப்புறம் மனுஷன்
அது அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் உண்மை. உங்களை மாதிரி இருக்கிற வரைக்கும் அப்படித்தானே இருக்க மரியாதை.
ஏங்க அப்புறம் மனுஷன் அப்புறம் இருக்கணும்ல.
இருக்கணும் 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 இருக்கணும்.
விருந்துன்னு ஒன்று இருந்தா மருந்து இருக்கணும்.
ஏன்னா விருந்து மருந்து 3 நாள் தானே.
ஆமா, நாலா நாள் தான் சோறு பழைய சோறு ஆயிருமே.
அதனால ஏன்னா 6 கஞ்சி பழைய கஞ்சியா போயிடக்கூடாது.
ஆமா, சரி.
அதனால இந்த இடத்த தெளிவா பேசுறீங்க. அதனால என்ன பார்த்து கேட்டீங்க, என் பையன் நாரத மகரிஷி என்பார்கள்.
நீங்க நாரதர், நீங்க மேலத்துல இருந்து ஆரம்பிக்கிறீங்க, என்ன விஷயமா வந்துருக்கீங்க?
ஆமா ஆமா ஆமா, இங்கே கலகம் செய்வதற்காக வந்திருக்கிறேன்.
பெரிய கவர்மெண்ட் உத்தியம். ஏன் அவர் பெரிய கவர்மெண்ட் ஷாப் மாதிரி கலாஞ்சியர். நான்லாம் வந்து அந்த கார்த்திக் ராஜா வாராப்புல அப்படின்னு வீராத்தேவி வாராது. நீங்க வந்தா சொல்லுவேன் கலகக்காரன் வந்துட்டேன், எந்த நேரம் அடி எடுத்து வச்சாலும் குடும்பம் பிரிஞ்ச இது அப்படின்னு.
தம்பி, அது புரியாதவர் பேசுற பேச்சியா?
சரி.
நாரதனுடைய கலகம் நன்மையிலே முடியும் என்பார்கள்.
ஓஹோ,
ஆரம்பத்தில் நீங்க சொல்ற மாதிரி சண்டை மாதிரி தெரியும், கடைசியில் முடிவு நன்மையை வந்தோன்னு ஆத்தாடி இந்த சாமி வந்தாரே, நம்ம ஆரம்பத்தை என்னமே நினைச்சிட்டோமே, பரவாயில்ல இவர் வந்தாலும் இவ்வளவு காரியம் நல்ல காரியம் நடந்திருக்கேன், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
ஓஹோ,
அந்த அளவுக்கு தகுதி படைத்தவர்கள் நாங்க.
அடடா.
சரியா?
அப்ப நீங்க நாரதர், இங்க மேலத்துல நீங்க வந்திருக்கீங்க கலகம் செய்யலாம்னு.
ஆமா.
சரி, உங்க அப்பா யாரு?
அப்பா பிரம்மா.
பிரம்ம.
ஆமையா, ஏன் சந்தேகமா இருக்கா?
அப்படியா?
ஆமையா, நான்முகன் மைந்தன்.
ஓஹோ, ஆனா நல்ல மனுஷனுக்கு புள்ள வந்திருக்க பாரு.
ஏடா ஏடா
மனுஷன்ல ஓவியமான ஆளியா.
இப்ப யா டேய் டேய்
முந்தா நாளோட உங்க அப்பா நானும் அறந்தாங்கள ஒரு கோட்டர் வாங்கி ஆள் கட்டிங் கட்டிங் சாப்பிட்டோம்.
இது
100 ரூபா காசு நான் தான் கொடுத்தேன், அந்த ஆள் தான் மிச்சர் பாக்கெட் வாங்கினார்.
யார் எங்க அப்பாவா?
அப்படி செலவாளிக்கு பிறந்தாலும் ஏயா அப்புறம் என்ன பொய்யா சொல்றேன், அப்படி செலவாளிக்கு பிறந்தாலும் 100 ரூபாய் சட்டை 200 ரூபா சட்டை ஒரு சட்டை எடுத்து போடக்கூடாது.
டேய் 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 ஏடா
என்னைய கண்டுட்டா நாடகத்துக்கு போறேன், லோக்கல் சரக்கு சாப்பிடாடா அப்படின்னு பக்காளி லெமன் வாங்கி தருவார். அப்படி மனுஷன் எனக்கு புள்ள வந்திருக்க பார்.
டேய் டேய் இருப்பா, யாரை சொல்ற இப்ப நீங்க?
பிரம்ம மைந்தனே அறந்தாங்கில கரிமுட்டம் போடுறாரு.
ஆமா, மூட்டை இந்த பையல கறி மூட்டை
ஐயா கரிமுட்டை போடுற மயன் சொல்ல வந்தா மூட்டம் போடுறோங்கிறாரு.
உன்னைய பார்த்தா அப்படித்தானே தெரியுது.
அவங்க மயங்கிற கரெக்டா.
நிறுத்துறா முதல்ல. மூட்டை மூட்டை மாதிரி தான் வச்சிருக்க நீ. நல்ல இது வயக்காட்டில் நல்ல விறகுல அடுக்க வச்சு மூட்டை போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கேன் பாரு.
ஏங்க அப்புறம் நீங்க ஏங்க
அடே பேச்ச கூட முதல்ல. நீ யாரை சொல்ற நீ?
இங்க தானே.
டேய் டேய் அவன் நீ சொல்ற ஆளு அறந்தாங்கி பேருந்து நிலையத்துல பூக்கடை வச்சிருக்கான் பாரு, அந்த பரமே.
அப்ப அந்த
எங்கப்பா பிரம்மா படைக்கக்கூடிய கடவுள்ரா, அவர் தேவலோகத்தில் இருக்காரியா.
படைக்கிறவரா?
நீ உடைக்கிறவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. படைப்பது என்பது வேறு.
உங்க அப்பா நானும் ரொம்ப ஃப்ரெண்டுங்க. சரி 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 சரி.
பிறண்டு விழுந்தாவில் இருக்க அப்புறம்.
உங்க அப்பா பிரம்மா.
ஆமா.
உங்க அப்பா வந்து படைக்க தொழில் பார்க்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா.
உங்க அம்மா யாரு?
எங்க அம்மா தான் கலைவாணி. இன்னைக்கு அவள் தான் உதித்த நன்னாள்.
ஓஹோ, கலைவாணினா ஆமா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜைன்றீங்களா? எங்க ஆத்தாளுக்கு உலகம் எல்லாமே இன்று கொண்டாடக்கூடிய திருநாள். வெள்ளை கலை கொடுத்து வெள்ளை பொடி உண்டு.
ஓ, சரஸ்வதி சீனிவடி கம்பெனி ஓனர். அது ஏன் சீனி வெடி சீத்து புதும் போது கம்பி மத்தாப்பு புரு புருன்னே சொல்லு. அதான் சொல்லி சரிவான சொல்லுங்க.
எது கம்பி பார்த்தா புறுப்புறு போகுதா?
இன்னும் 10 நாள் தான் இருக்கு தீபாவளிக்கு. அம்மா நாலு வீட்டுக்குள்ள போகாது, முத்தத்துல.
எங்க உங்க நடுவீட்டுக்குள்ள போகுது? என்னடா சொல்ற நீ? டேய் ஆமா, சீனி வெடி கம்பி.
ஏங்க சரஸ்வதி மைந்தானே.
டேய் போட முதல்ல, அது சிவகாசி ராக்கிய.
ஏன்னா ஏங்க வெடி புள்ள உங்க அம்மா போட்டாதான் போட்டிருக்கு. அப்புறம் நான் பொய்யா சொல்றேன்?
அப்ப நீ ஏடா நீ சொல்றது உண்மை? எங்க அம்மாவுடைய
ஏன்னா அண்ணே வெடி புள்ள உங்க அம்மா போட்டாதானே போட்டிருக்கு.
டேய் எங்க அம்மா வந்து அவளுடைய அந்த திருவுருவ படத்தை வந்து அடையாள சின்னமா வச்சு சரஸ்வதி இது மாதிரி சொல்ற.
அப்ப உங்க அம்மா ஓனர் இல்லையா? அதோட ஓனர் இல்லையா?
எங்க அம்மாவுடைய புகைப்படத்தை பயன்படுத்திக்கிடுவாங்கய்யா.
நான் ஓனர்னு அப்போ உங்க அப்பா பிரம்மா, உங்க அம்மா வந்து சரஸ்வதி, நீங்க நாரதர்.
எங்க அம்மா தான் சரஸ்வதி கலைவாணி. ஆமா,
சரி, உங்களுக்கு கல்யாணம் காட்சி.
பிரம்மச்சாரி.
சரி, முற்காலத்தில் எதுவும் கல்யாணம் காட்சி?
அடா ஒன்னா ரெண்டா? கந்தர்வனாக பிறக்கும் போது முதற் பிறவிலே 52 மனைவிகள் எனக்கு. 52 பொண்டாட்டி, 52 மனைவிகள்.
எத்தனை? 52.
ஆமையா
சரி, நான் கேட்குறேன், நீ பொண்டாட்டி கட்டினியா பொண்டாட்டி கம்பெனி வச்சு நடத்துனியா? நான் ஒரு பொண்டாட்டி கட்டியே இம்முஷை தாங்க முடியலை.
தம்பி, குடிமி நல்லா ஒரு புரிஞ்சுக்க.
சரி, 52 பொண்டாட்டி.
குடி மூலமே எப்படி அள்ளி முடிவேன்?
ஆ
குடிமி இல்லாத மொட்டை பேதை ஐயோ அப்படி பிரிச்சு அப்படி சொல்லிட்டு யோசனை பண்ணணும்.
ஓ சரி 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 சரி.
நமக்கு திறமை இருந்துச்சு, அனுபவிச்சாச்சு. இப்ப கிடையாது. சரியா?
அப்பா உங்களுக்கு 52 பொண்டாட்டி.
ஆமா. அடுத்த பிறவி நாரதி ஒன்று பெண்ணாக உருவெடுத்து 60 குழந்தைகளுக்கு நான் தாயாகி காட்டினேன். ஒரு பெண் இந்த உலகத்தில் எத்தனை குழந்தை பிறக்க முடியும்? மிஞ்சி போன 10 16 பிள்ளை பத்தவங்களா இருக்காங்க.
ஒரு 3 4.
10 16 பத்து நம்ம நாடக நம்ம நாடக உலகத்தில் இருக்குடா.
அது அப்போ இருந்தாங்க. ஆ
ஆனால் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு 60 குழந்தைகளுக்கு நான் தாயாகி காட்டினேன்.
ஆ
அப்ப ஆண் வாழ்க்கை இப்படித்தான், பெண் வாழ்க்கை இப்படித்தான், எல்லாமே முடிச்சு விட்டு இப்ப பிரம்மச்சாரியா இருக்கிறேன்.
அப்போ உங்களுக்கு 52 பொண்டாட்டி, 60 புள்ள.
ஆமா ஆமையா, தைரியம் உள்ளவனுக்கு சமுத்திரமும் காலால விடா.
அப்போ நீங்கள்
என்னால முடிஞ்சிட்டு நான் சமாளிச்சேன்.
அப்போ நீங்கள் வேற வேலைக்கே போகல, இதே வேலை, சாப்பிட போட சாப்பிட இதான வேலை.
ஏன்னா
60 புள்ள.
அப்படி இருந்த காலங்கள் தாண்டா நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு எங்கடா ஒத்த பிள்ளை பக்கம் இருக்கு, அங்கேயும் இங்கே அலைகிறாங்க. டிடிவி பேபின்னு சொல்லிக்கிட்டு அங்கங்கே சோதனை குழாயமெல்லாம் கருத்தரித்தலை வச்சுக்கிட்டு அங்கே போய் பிள்ளை பக்கிற சூழ்நிலை. ஏன்னா அன்னைக்கு கம்பு சோளம் வரகு சாம திரைண்டு ஓட்டி தினகாத்திரம் பத்துண்டு வயக்காட்ட பக்கம் போக போகிற வாக்கில் அங்கேருந்து பிள்ளை பத்து தூக்கிட்டு போயிட்டு வந்த காலங்கள் இருந்துச்சுடா.
உண்மை உண்மை நீங்கள் சொன்ன.
திடகாத்திரமான உணவுடா. இன்னைக்கு ஒத்த பிள்ளை பத்து விட்டு இல்லாமல் அங்கிட்டு அலைகிறாங்க. அந்த உள்ள ஒத்த பிள்ளை பக்கருக்கு வழி இல்லாமல் போச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது என்ன அது உண்மைதான் உண்மைதான்.
அதை நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் சிந்திச்சு பாருங்க.
அப்போ உங்களுக்கு 52 பொண்டாட்டி, 60 புள்ள.
ஆமா, அதெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்ப பிரம்மச்சாரி.
சரி சரி, ரேஷன் கார்டு வாங்கிட்டீங்களா?
எதுக்கு?
Ration card
அது என்ன காடு?
அப்படி ஒரு காடா இருக்கு.
அடா ஆமா, அரிசி மண்ணெண்ணெய் ஓடுவாங்க எல்லாம் அந்த காடு. உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் கொடுக்கறது வாங்குறது இல்லை. டேய் அது
3 கிராமத்தை வச்சிருந்தா எப்படி கொடுப்பாங்க?
3
3 கிராமத்தை வச்சிருந்தா எப்படி கொடுப்பாங்க? 52 ஒண்டாட்டி 60 பிள்ளைன்னா எப்படி கொடுப்பான்னு கேட்குறேன்.
அப்படிலாம் கிடையாதுயா.
ஆ ஆனால் அர்த்தம்.
அதை பெற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள்லாம் நினைத்த மாத்திரத்தில் எங்களுக்கு திடீர்னு சாப்பாடு வானா வரும், துணி வானா வரும், நீ கேட்குற அனைத்துமே எங்களுக்கு தேடி வரும்.
ஆ
ஏன்னா அஷ்டமாசித்து பண்ணி கட்டவர்கள் நாங்கள்லாம்.
நாங்கள்லாம் அஷ்டமா சித்துனா எப்படி அது?
ஆமா, அஷ்டமாசித்துல 8 வகை.
ஆ
அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிராபி, ஈசத்து, வசித்து கொள்ளக்கூடிய இந்த 8 வகை சித்துக்களை கட்டிட்டா அனிமா என்ன தெரியுமா?
ஆ ஐமானா
கண்ணுக்கு புலப்படாத நுண்ணுயிர் போல இருக்கு, அதை பெருசாக்குறது, பெருசாக்குறது, சிறுசை பெருசாக்குறது, பெருசு சிறுசாக்குறது, கனமானதை காட்டு போலாக்குறது, காட்டு போலது கடமாக்குறது, அது கூடு விட்டு கூடு பாயிருது, தண்ணி நடப்பது.
ஓ பெருசா சிரிச்சாக்குறது. ஆ ஓ நீங்க கூடு விட்டுட்டேன் கூடு வாவிய.
ஆமா, நீங்க என்ன
நான் வீடு விட்டே வீடு வாங்கி பல லட்சம் செருப்படி வாங்கி தப்பிச்சு வந்துருக்கேன்.
விளக்கமா தண்ணி சேர்த்து வாங்கியிருப்ப போல, பார்த்தாலே தெரியுதுல.
எப்படி இன்னைக்கு தண்ணி மேல நடப்பிய?
ஆமா,
நான் தண்ணியை போட்டே நடப்பேன்.
அடி வாங்கினாலும் தெரியுது, நெருப்பை குடிப்போம்டா நாங்கெல்லாம்.
யார் நாங்க நெருப்பை வச்சு கொளுத்துவோம்.
அதானே உண்மை. தீக்கொளுத்தி வரப்போறையோ?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆக மொத்தத்தில் இப்படி வித்தியாசமான உலகத்துக்கு ஏற்றவாறு நல்ல செயல்கள் செய்து அதன் மூலமா நல்ல கருத்துக்களை சொல்லி உலகத்துக்கு நல்வழி காட்டுவது அதே எங்க வேலையே, கடமையே.
சரி, இப்போ நீங்கள் மேலத்துலேருந்து வந்திருக்க முடிய, நீங்கள் கலகஞ்செல்லாம் வந்திருக்கீங்க, அது ஒரு வயல் நல்ல இதுதான்.
ஆமா. ஆ ஆ
ஆனால் சரி, என்ன யாருன்னு தெரியுதா?
பார்த்தாலும் ஒத்த தண்டி உருவத்தை தெரியாம இருக்குது.
அட உருவம் தெரியுமுங்க, உருவம் தெரியும்.
இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிறது சரியா இருக்கட்டுமே.
யாரு என்னன்னு தெரியுமான்னு கேட்குறேன்.
சரி கேட்கிறேன், நீ யாரியா நீ?
ஆ நான் இந்த இடத்துக்கு காவல்காரன்.
ஏய், அந்த உருவம் தெரிஞ்சிச்சுன்னு முதல்ல சொன்னி, நான் பாட்டு ஒதுங்கிட்டேன்.
ஆமா
அப்புறம் நீ கேட்க சொல்ற சரியா பதில் சொல்லியா?
ஏங்க கேட்டா
ஏய், கேட்கற சரியா பதில் சொல்லி. நீ யாரியா?
நான் வேன் டிரைவரோட மச்சினேன்.
ஏய், குட்டத்தில் வச்சுக்க, நீ தானே கேட்க சொன்ன, கேட்கற சரியா பதில் சொல்லியா?
அது அம்மா. சரி, நான்
நீ யாருன்னு கேட்டேன், நீ என்ன வேலை பார்க்குறேன்னு நான் காவல் காக்கிறேன்னு சொல்லணும்.
சரி சரி, நான் ஒரு மனுஷன்.
நீ யார்? நீ மகள், நீ மனுஷனா இல்லை மாடாடா, எரும மாடாடா? அப்படியா நான் கேட்டேன்?
ஆ இப்போ உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
அதைத்தான் கேட்கிற பிரச்சனையே.
ஆ
பிரச்சனை இப்ப நீ யாருன்றதே பிரச்சனை. நீ தானே சொன்ன என்னைய கேளு இல்ல, அதான் கேட்கிறேன், பதில் சொல்லு.
நான் அம்மா நான் ஒரு ஆவி
ஆவியால பாவியாடா?
பாவினேன்.
ஆவின்னா செத்து போனதுடா. இல்ல நீ செத்து போன ஆவியா உயிர் உள்ள ஆத்மாவா நான் கேட்கல.
ஆமாங்க. அட அது ஆவி செத்து போன.
ஆவி எப்படிடா பேசு?
அப்புறம் நீங்க யார சொன்னீங்க யாரு என்னன்னா அதான் சொல்றேன். அப்புறம் நீ யாரு நீ யாருன்னா?
நீ தானே கேட்க சொன்ன.
ஆமா
என்னைய பார்த்தா நான் தான் பார்த்தோன்னு தெரியுதுன்ட்டேன்.
சரி, தெரியுமுங்க. ஒரு உருவம் இருக்கு, உருவத்தை கேட்பாங்க, என்ன சாமி இது, அவர் பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதைத்தான் நான் கேட்க சொன்னேன்.
அது அது தெரியாதவங்க இப்ப எனக்கு தெரியும்ல, அதனால தான் ஒரே வார்த்தை முடிச்சேன்.
எங்க உருவம்?
இப்ப சொல்லு, நீ யாரு?
அண்ணே நான் யாருண்ணே? நான் வந்து இது என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியலையே.
இது சொல்லியா?
கத்திரிக்காய் வியாபாரி,
நீ என்ன வியாபாரம் பார்க்கறேன்னு கேட்கல.
ஆ
நான் கத்திரிக்காய் வைக்கிறேன், சுண்டக்காய் வைக்கிறேன், அதெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. நீ யாருன்றதுக்கு அதுக்கு பதில் சொல்லியா?
நான் பொண்டாட்டிக்கு புருஷன்.
உன் பொண்டாட்டிக்கு அப்புறம் அடுத்த வீட்டுக்காரனா புருஷன்? நீ தான்டா புருஷன்.
அப்புறம் யாருன்னா அப்புறம் தான் சொல்கிறேன்.
நீ தானே கேட்க சொன்ன, கேட்கறது சரியா பதில் சொல்லியா?
சரி, எங்கள் அப்பா எனக்கு மயன்.
நீ யாரியா? அப்புறம் உங்க அப்பனுக்கு பையன் இல்லாமல் உங்க ஆத்தாளுக்கு அப்புறம் வேற ஆளுக்குள்ள பிறந்த நீ. நான் அப்படி கேட்கல, உங்க அப்பனுக்கு பிறந்தே இல்லாண்டு.
ஆ ஆனால் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
அப்படின்னா நான் எங்க அப்பனுக்கு மையன்னு சொல்லணும்.
இப்போ
நீ தானே என்னை கேட்க சொன்ன.
நான் வீட்டில்
நான் ஆரம்பத்தில் ஒரே வார்த்தை முடிச்சுக்க, உன்னை யாரும் தெரியுதுன்னு முடிச்சுக்கிட்டேன். ஆனா நீ தான் இல்லை என்னை கேட்டு தெரிஞ்சுக்க அப்படின்னு இல்லை. நீ சொல்லுப்ப யாரு?
நான் வீட்டில் பேக்க தூக்கிட்டு கிளம்பல ஒரு கிழட்டு முண்டை மூஞ்சியில் முழிச்சேன்.
சரி,
அதே இப்போ வந்ததுலேருந்தே எனக்கு பிரச்சனையாக இருக்கா என்னன்னு தெரியல.
அதே இப்ப நீ யாருன்னு கேட்கிறேன்.
நான் தான் இந்த இடத்துக்கு ஓனரு.
இந்த இடம் யாருக்கு சொந்த நான் கேட்டனா?
இல்லை,
அப்ப தானே இந்த இடத்துக்கு நான் தான் ஓனர்னு சொல்லணும். நான் அதை கேட்கல, நீ யாரு?
நான் யாருண்ணே ஐயா? யாரு? பப்புன்னு.
நான் கொடை பூனா, வண்டி பூனா, உலக்க பூணு, இந்த பப்புனு இதெல்லாம் கேட்கல.
ஆ சரி, ஒரு 100 ரூபா காசு தரேன், வேறு கேள்வி கேட்கணும்.
நீ யாருன்னு தான் கேட்டேன். 100 ரூபா?
காசு தரேன், வேறு கேள்வி கேட்கணும்.
சரி, 100 ரூபாயை கொடு.
ஆ ஆ ஆமாம், ஆளுக்கு 20 ரூபா கொடு.
அதை எனக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது, நான் 4 பேர்த்துக்கு பங்கிட்டு கொடுக்கணும். ஏன்னா எதையும் நல்லா புரிஞ்சுக்க. நான் ஆரம்பத்தை சொல்லிட்டேன், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, 3 வித ஆசை இல்லாதவன் தானே நான்.
ஆமாம்
அப்போ எனக்கு எதுக்கு நீ கொடுக்குற 100 ரூபா? சரி, ஒருவேளை கொடுக்குற, நான் இந்த இருக்காங்க பக்கம் மேலங்கள் என் பாட்டுக்காக உழைக்கிறார்கள், அவருக்கு நான் பங்கிட்டு கொடுக்கணும், சரிதானே? இப்போ நான் என்ன சொல்றேன், அந்த 100 ரூபாய் இருக்கு பாருங்க, அதை 10 தாளா கொடு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் 10 ரூபா தாள் வராமல் கொடுத்துரு, நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறேன்.
சரி, முரட்டு லூசுக்கிட்ட எல்லாம் மாட்டியிருக்கேன். 100 ரூபாயில 10 தாள் இருக்கணும்.
முரட்டு லூசு, முரட்டு லூசு மாட்டிக்கிட்டியா?
இல்லை இல்லைங்க, 100 ரூபாயில 10 தாள் இருக்கணும். ஆனால் 10 ரூபா தாள் இருக்கக்கூடாது.
ஏன்னா நான் 10 பேர் பகிர்ந்து கொடுத்து நான் போயிடுவேன். என்ன காசு பணம் இல்லாத எனக்கு பிடிக்காத ஆசை இல்லை, சரியா?
ஆ சரி, காலையில் கோயில் உண்டியல் பிரிப்பாங்க. காலையில் கணக்கு வழக்கு பார்க்கல கோயில்
நீ உண்டியல் பிரிச்சு, நீ இப்ப பிரிச்சு குடியா, நீ தானே தரம்ன.
என்னையா திடீர்னு?
டேய், பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்கும். அப்படி பொய் சொல்ற, அப்படி பொய் சொல்ற நீ.
அங்க நான் தரம் சொன்னேன், நான் பொய் சொல்லவே, தரம் தானே சொல்றேன்.
அப்புறம் இப்ப தரம்னா நான் இங்க ஒரு நாளைக்கு இருக்க முடியாதியா?
ஏங்க அப்புறம் வந்த இடத்துல ஒரு கணக்கு வழக்கு பார்த்து காசு கொடுக்கணும்னா கொஞ்சம் நேரம் ஆகத்தான் செய்யும்.
அதெல்லாம்
ஆ உடனே கொடுப்பாங்களா?
அப்படி கிடையாதுல.
ஆ
நான் உனக்கு நான் சொல்லிட்டு என் விவரத்தை பற்றி சொல்லிட்டல, ஒரு நாளைக்கு ஒரு இடம் தங்காத நான் சாபம் பெற்றவன்.
ஆமா
அப்படி ஒருவேளை தங்கி விட்டா என் சிரசு வெடிச்சு போயிருன்னு சொல்லிட்டு அப்ப நான் அது வரைக்கும் இருக்க முடியாது.
சரி.
அப்ப நீ காசை கொடுத்து கொல்ல பாக்குற.
எங்க காசை கொடுத்தா கொள்வாங்க மனுஷன்.
அப்புறம் அப்படி தாண்டா நான் சில்லறை மாத்தி தரேன்றதுக்கு நீ சொல்றது வரைக்கும் நான் இருந்தேன்னா என் தலை வெடிச்சு வருமே.
இப்போ மனுஷன்
நான் ஒரு நாளைக்கு ஒரு இடம் தாண்டி போகணுமே.
அப்படி வெடிக்கட்டுமே, எதுக்கு தலை இருக்கணும்?
அதை இப்ப காசை கொடுத்து கொல்ல பாக்குற. எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நீ கொலை விளக்குல உள்ள போயிருவ,
ஆ ஐயா நான் போக மாட்டேன்.
ரெட்ட ஆயில் தண்டனை.
ஐயா நான் போக மாட்டேங்க.
சரி இருக்கட்டும், இவ்வளவு தெளிவா பேசுறீங்கல்ல, அதை உள்ளுக்குள்ள ஏதோ சத்தம் கேட்குது.
ஆ நல்லா கேள். உள்ள அந்த இது
எது எது? அதான் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கியா?
உள்ள அந்த சத்தம், இந்த பொம்பளை பிள்ளை ஒன்றுக்கு போன சட சட.
கர்மம் முடிச்சவனே. அது இல்லடா,
ஆ சோ இல்லைங்க, சொர்.
10 ஐவாடி, 40 இருவாடி, ஒரு வாடி.
இங்க வாடங்க, இங்க வாடங்க. சோ சொல்றேன்னு கேட்கலா? ஆளோல சோ பாடியது யார்?
ஓ, ஆலோலம் சோன்னு கட்டுற யாரும் கேட்குறீங்க?
ஆ.
உள்ள ரெண்டு பொங்கல் இருக்கு.
பொங்கலா?
பெண்கள், பெண்கள்.
பெண்களா? அந்த இரண்டு பெண்கள் யார் யாரு?
ஒன்று யாழ் ஒன்று இருக்கு, என் தங்கச்சி ஒன்று இருக்கு.
ஏய், பொய் சொல்லாதயா.
எங்க இப்ப நான்
உன் தங்கச்சி நான் கூட ஏத்துக்கிறோம், ஆளுன்ற.
எங்க அப்புறம் என் ஆள் தான் இருக்குங்கிற, அப்புறம் ஓ ஆளுங்கிற என்ன?
ஏய், உண்மையை சொல்லு.
ஆ.
ஒன்னு தங்கச்சி.
ஆமா.
இன்னொன்னு?
ஏன் ஆளு.
உனக்கு எதுக்குடா ஆளு?
என்னையா, குப்பையில் இருக்கிற கொட்டாச்சி கூட உன்னை கோர்த்துக்கிட்டு இருக்கு, நான் கோர்க்கப்படாதா?
நியாயம் இல்லை, நியாயம் இல்லை. குப்பையில கிடக்கக்கூடிய கொட்டாங்குச்சி கூட ஒரு குச்சியை கோர்த்துக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கோர்த்துக்கிட்டு இருக்கு. நல்லா.
கொட்டாங்குச்சியில இந்த கொட்டாச்சி என்பதுல வந்து குச்சியை கொடுத்தா அதுக்கு பேர் ஆப்ப.
ஆமா.
நீ ஆப்பையா?
ஆ, ஆப்பேன். ஆமா, ஆப்பேன்.